உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஓம் சக்தி பராசக்தி, திமுக ஒரு தீய சக்தி. என்னதான் அரசியல் பேசக்கூடாதுன்னு நினைச்சாலும் முடியல.
பா அண்ணனை பாருங்கள், எப்பவும் போல் அந்த ரெட் அண்ட் ப்ரௌன் இல்லாமல் ஒரு கிளாஸி லுக்கோட கிளம்பியிருக்காரு. செமையாக இருக்குது. போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து அந்த தன்னை பார்க்க இருந்த ஃபேன்ஸுக்கெல்லாம் கையசைச்சிட்டு போனது வந்து உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம அரசியலை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சினிமாக்குள்ளே பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரியும், மலேசியாவில் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு எல்லாருமே தயாராகிட்டாங்க. மலேசியா வாழ் தமிழர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்க போது. தமிழக மக்கள் வந்து டிவியில் எந்த டிவியில் வரப்போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதுக்கான ஒரு அந்த ஷூட் பண்ணுறது எது எந்த டிவின்றது பேசி பரிசீலனை போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்துடும். நம்ம இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்க்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ணனோட சொல்லவே வருத்தமாக இருக்குது, கடைசி படம் அப்படின்றனால. இன்னும் கூட நம்ம அந்த டீப்பா உள்ள ஜனநாயகனுக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அது நிறைய படத்தோட டப்பிங்காக வருது. ஹிந்தி படத்துலேருந்து டப் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பேசியிருப்போம். அதெல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாலும் உங்களை யோசிக்கிறவங்களுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஆடியோ லான்ச்சை பற்றி பேசுவோம். மலேசியாவில் புல்கிட் ஜலால் ஸ்டேடியம், அந்த ஸ்டேடியத்தில் தான் நடக்க போகுது. கிட்டத்தட்ட அந்த ஸ்டேடியத்தில் 1,00,000 பேருக்கு மேலே அமர்றதுக்கான இருக்கைகள் இருக்குது. மலேசியாவில் அதுதான் வந்து பெரிய ஒரு ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடந்துச்சு. அந்த ஃபுட்பால் மேட்ச்சுக்கு நடக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இன்னும் நம்ம மலேசியாவில் இருக்கிற நண்பர்கள் நமக்கு வீடியோ தருவாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அதை அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளே நிறைய கேட்டுகள் பிரிக்கிறாங்க. அந்த கேட் படி அந்த எப்படி நம்ம சினிமா தேட்டருக்குள்ள போகிறதுக்கான வரிசை எண் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுக்குறாங்க. டிக்கெட் வந்து 5000 ரூபாயில ஆரம்பிச்சு அது போகுதான், பயங்கர பல மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது அந்த டிக்கெட்டுக்கு பின்னாடி இந்த தடவை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா வரப்போகிறது வந்து ஒரு நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு அரசியல் தலைவர் அப்படின்றனால என்னெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து இப்போ 2 நாளாவே வந்து பயங்கரமாக நியூஸில் போயிட்டு இருக்கு. jananayagan படத்துக்கு வந்து மலேசியாவில் தடை, மலேசியாவில் வந்து அரசியலுக்கு தடை, விஜய்க்கு தடைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக காமெடியாக போயிட்டு இருக்கும். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டிஷர்ட்டு, அந்த ரெட் எல்லோ கொடி, ஃபிளாகு, இன்னும் கூட அந்த tvk பொருட்கள், அந்த பேண்டு, அந்த ஒரு சில பேர் வந்து கையில் பலூன் மாதிரி வைக்கிறது நிறைய வச்சிருப்பாங்க. அந்த tvk கொடி போட்ட படங்கள், அந்த படத்துக்கு வந்து உள்ள அனுமதி கிடையாது. செக்கிங்லேயே ஒருவேளை நீங்கள் அந்த ரெட் அண்ட் எல்லோல ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா எடுத்து விட்டுருவாங்க. நிப்பாட்டி விட்டுட்டு வாங்கி வச்சுட்டு போகும்போது தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பட நிகழ்வு, என்டர்டைன்மெண்ட்க்கு மட்டுமே உள்ள அனுமதி, அரசியலுக்கு பொலிட்டிக்கலுக்கு ரீதியாக நீங்கள் உள்ள வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு விஜய் வந்து காலையில கிளம்பி போயிருப்பாப்ல, நம்ம பார்த்துருப்போம். கிளாஸியா அவரோட லுக்கே வந்து இந்த தடவை வேற மாதிரி இருக்கும். அவர் மட்டும் கிடையாது, புஸ்ஸி ஆனந்த் போயிருக்காரு. அவரெல்லாம் நம்ம இவ்வளோ நாள் வெள்ளை சட்டையில பார்த்திருப்போம். இன்னைக்கு திடீர்னு சிவப்பு கலர் சட்டையில பார்க்கும்போதே ஆளே வித்தியாசமா தெரிஞ்சாப்ல. அனிருத்தோட பேட்டியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அனிருத் என்ன சொல்றாருன்னா, நான் அண்ணாக்காக போறேன், எங்களோட காம்பினேஷன்ல வந்த எல்லா பாட்டுமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரியா இருக்கும். அந்த ஒரு லாஸ்ட் டான்ஸ் அந்த மூமெண்ட்காக தான் நாங்கள் அங்கே போறோம். கிட்டத்தட்ட 80,000 பேர் வந்து வர்றாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அங்க மலேசியால இருந்து நம்மளுக்கு வர தகவல் படி பார்த்தீங்கன்னா அந்த 80,000த்தையும் தாண்டும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஒவ்வொரு இருக்கைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரை, அந்த ஸ்டேடியம் அப்படின்னும் போது அது ஃபுட்பால் நடக்கிற மேட்சோட ஸ்டேடியமா இருக்கலாம், இல்ல கிரிக்கெட் ஸ்டேடியமா இருக்கலாம். ஆனா இப்போ நடக்க போறது வந்து ஒரு படத்தோட நிகழ்வுன்னும் போது உங்களுக்கு அது பெரிய ஸ்க்ரீன் போட்டு எல்லாருமே பார்க்கறது கூடிய அந்த எல்இடி திரைகள்லாம் அமைக்கப்பட்டு தெளிவான முறையில கொடுத்துருக்காங்க. இன்னும் அங்கிருந்து நம்மளுக்கு போட்டோஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் சொல்லிட்டே இருப்போம். மலேசியா ஆடியோ லான்ச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலியமா அந்த ஸ்டேடியத்தில் டிக்கெட் புக் பண்ணிட்டு நிறைய பேர் இன்னைக்கு அந்த ட்ரெயின் ஃப்ளைட்லேயே ஒன்றாவே போகிறாங்க. ரெண்டாவது நம்ம பெரிய விஷயமா பேச போகிறோம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஸ்டேடியத்தில் அரசியலுக்கு தடைன்றது தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு மலேசியா நாடு அப்படின்றது ஒரு மன்னராட்சியின் கீழே வருது. அந்த நாட்டில் வந்து அரசியல் அப்படின்னும் போது ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்குது. அது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நார்மலான விஷயம் தான். இது வரைக்கும் நம்ம மலேசியா அரசியலெல்லாம் பற்றி பேசியிருக்க மாட்டோம். துபாயில் கூட அதிபரோட ஆட்சி அதெல்லாம் நம்ம பேசியிருப்போம். ஆனால் இந்த மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக அப்படி ஒரு தாக்கம் இருக்காது. ஏன்னா எல்லா மக்களும் வந்து ஒன்றா இருக்கிற ஒரு தமிழ்நாடு மாதிரி தான் அந்த மலேசியா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு நாட்டில் இங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மலேசியா அரசு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கொடி, டிஷர்ட்டு, அந்த பலூன், அந்த எல்லோ, ரெட் அண்ட் எல்லோவில் இருக்கிற எந்த ஒரு அரசியல் பொருளுக்கும் தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தெரியாமல் சில தற்குறிகள்லாம் வந்து பயங்கரமாக இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு வந்து அங்கே அரசியல் பேசக்கூடாதுன்னு தடை போட்டாங்க, பயங்கரமாக வந்து தடை இருக்குது, அரசியல் தடை தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தான் அந்த தடை வாங்கினாங்கன்றது யாருக்குமே தெரியாது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயம் தெரியாமல் கதறாங்க. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அண்ணனோட எல்லா படத்தை கூட ஆடியோ லான்ச்சும் வந்து தமிழ்நாட்டில் நடக்கும், சில படத்தோட ப்ரொமோஷன் நடக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த படத்தை மட்டும் ஏங்க கொண்டுட்டு போய் மலேசியாவில் வச்சிருக்காங்க, ஏன் தமிழ்நாட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் என்ன நடக்குன்றது நமக்கே தெரியும், நம்ம சொல்ல வேணாம். கரூர் விஷயத்துக்கு அப்புறத்துலேருந்து அந்த பெரும் பெரும் கூட்டம் வரும்போது தலைமையே என்ன நினைக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கூட்டம் எல்லா கட்சியும் வா வான்னு கூப்பிடுவாங்க. இது வேண்டாம், நீ வீட்டிலேருந்து டிவியில் பாரு, தயவு செஞ்சு உங்களோட நலன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் அண்ணன் நிரூபிச்சிட்டு இருக்காரு. அந்த அதோட வெளிப்பாடு தான் வந்து இன்னைக்கு மலேசியாவில் வந்து இந்த ஆடியோ லான்ச் அப்படின்றது. ரெண்டாவது, திரைத்துறையிலேருந்து நிறைய பேர், நிறைய பிரபலங்கள் வர்றாங்க. ஒரு பிரபலம் வந்தாலே எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்ன்றது நமக்கு தெரியும். கடைசி படம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு டாட்டு அப்படின்னும் போது நிறைய பிரபலங்கள் வர்றாங்க. மலேசியா மக்கள் வந்து கிட்டத்தட்ட மொத்த மலேசியாவும் அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒன்று போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக அப்டேட் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். கொடுக்க வாக்க காப்பாத்தின அந்த இறுதி பணிக்காக இன்னைக்கு விஜய் அண்ணா வந்து மலேசியா போயிருக்காரு. அந்த ஒரு நல்ல விதமாக அந்த ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்றது நல்லபடியாக முடிஞ்சு சீக்கிரம் அந்த படம் வந்து திரைக்கு வந்து எல்லார் மத்தியிலும் நல்லபடியாக ஓடணும்னு சொல்லி நம்ம ஆண்டவனை வேண்டிக்குவோம். அண்ணன் முதல்ல நல்லபடியாக தமிழ்நாடு திரும்பி வந்து அரசியல் பணிகளை தொடரணும் அப்படின்னு நம்ம வாழ்த்துவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியாக நம்ம பார்க்கும்போது இன்னும் அந்த படத்தோட வந்து ஃப்ளாப் ஆயிருச்சு, இந்த படம் அரசியல் அண்ணன் வந்து இந்த மாதிரி தேர்தலெல்லாம் தோற்று போயிட்டாருன்னா திருப்பி படம் நடிக்க போயிடுவாருன்னு சில பேர் வந்து என்னென்னமோ பேசுகிறாங்க. அவங்க மூஞ்சிலலாம் சாணியை கரைச்சி ஊத்துன மாதிரி அண்ணனோட ஒவ்வொரு நிகழ்வும் வந்து மாசா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா ஜனநாயகன் படத்தோட வர்ற அந்த பராசக்தி காமெடி தான் பெரும் காமெடியா போயிட்டு இருக்குங்க. இப்ப உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் தான் வந்து சூப்பர் ஸ்டாரு, இளைய தளபதி தான் வந்து தளபதி அன்னைக்கு இருக்காப்ல அப்படின்றது. சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தர் தான், தளபதி தான் ஒருத்தர் தான், அது விஜய் அண்ணா மட்டும் தான் சொல்லிட்டு ஸ்டேஜ்லேயே வந்து சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தர்னு இளைய தளபதி வாயாலே சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து சினிமா நிகழ்வுகளுக்குள்ள நடந்திருக்கும். கோட் படத்துல துப்பாக்கியை கொடுத்துட்டாராம், இவர் வந்து அந்த துப்பாக்கியை வாங்கிட்டாராம், அந்த துப்பாக்கியை தூக்கி நிறுத்த போறாராம். அந்த காமெடிலாம் பார்க்கும்போது என்னடா இது இப்படி, பாவம் சிவகார்த்திகேயன் உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணா, அந்த அவர் பாட்டுக்கு ஒரு படத்தை நடிச்சிருப்பாப்ல, என்னடோ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும், அவர் ஒரு நல்ல நடிகர் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு ஜனநாயகனோட நீங்க போட்டி போட விட்டு அந்த படத்தை வந்து இன்னைக்கு கதை திருடுன்னு சொல்லிட்டு பெரிய காமெடி ஆயிட்டு இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு கோட் படத்தில் விஜய் அண்ணா துப்பாக்கியை கொடுத்ததுலேருந்து உண்மையிலே சிவகார்த்திகேயன் மேலே வந்து விஜய் ரசிகர்களுமா ஒரு பற்று வந்துருச்சு. அண்ணனே வந்து துப்பாக்கியை கொடுத்துட்டு வந்திருக்காரு, நம்ம சிவகார்த்திகேயனோட படத்தை இனிமேல் நம்ம விஜய் ரசிகர்களும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் இருந்திருப்பாங்க பசங்க. ஆனால் இவங்க வந்து ஐயோ இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் போட்டி அப்படின்னு சொல்லி இந்த பன் டிவிக்காரங்க பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா சென்னையிலலாம் செட் அமைச்சிருக்காங்களாம். நம்ம சிவாஜி கணேசன் நடித்த பராசக்தி படத்துக்கும் இப்போ சிவகார்த்திகேயன் நடிக்கிற அந்த பராசக்தி படத்துக்குமான ஒரு செட்டு மாதிரியா போட்டு மக்களை கண்காட்சி மாதிரி வச்சு அப்படியே படத்தை வந்து விளம்பரம் பண்ணுறாங்களாம். இவங்க விளம்பர மாடல் எங்கே வரைக்கும் போய் நிற்கிது பாருங்க. பாவம் சிவகார்த்திகேயனை நினைக்கும் போது அவர் மனசுக்குள்ள நான் சிவனேந்தனடா போயிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி ஆகி போச்சு. இன்னும் பாருங்க, இன்னும் என்னென்னலாம் நம்ம கூத்தெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரில. இன்னும் அந்த சனநாயகனோட அந்த மலேசியா ஆடியோ லான்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே திரும்ப அண்ணன் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தடுத்த சுற்றுப்பயணங்களையும் மேற்கொள்றதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் செம்மையாக செஞ்சுட்டு வராரு. ஏன்னா பராசக்தி படத்தை யோசிக்கும் போது ஆண்டவனே தப்பாக நினச்சிட்டானோ என்னமோ தெரில, என்னமோ படம் வந்து கதை திருடின கதைன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி போயிட்டுருக்கு. ஏன்னா அது நிறையா சீன்களை எடிட் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த எடிட்டிங்க்கு வேலை குறைஞ்சது ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் தான் ஆகும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஜனநாயகன் படம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுன்றது முடிவாயிருச்சு. ஹிந்தியில் கொஞ்சம் இழுபறியில் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்குமான வேலைகள்லாம் முடிச்சு 9ஆம் தேதி ரிலீஸ்னு சொல்லிட்டாங்க. இன்னும் அந்த பராசக்தி படத்துக்கான ஒரு முடிவு நமக்கு வரல. ஆண்டவனே வந்து ரெண்டும் போட்டி போட வேணாம்னு நினச்சிட்டானோ என்னமோ தெரில. இன்னும் அந்த பராசக்தி படமும் நல்லபடியாக இன்னொரு நாள்லேயோ ரிலீஸ் ஆகி நல்லபடியாக ஓடும் அப்படின்றத நம்ம சொல்லிக்கிருவோம். நம்மளோட சேனல்ஸ் வியூவர்ஸ் உங்களோட கமெண்ட்டையும் சொல்லுங்கள். இதுக்கு மேலே வந்து அண்ணன் அடுத்தடுத்த படங்கள் நடிக்க போகிறதில்லைன்றது அண்ணனே அண்ணன் வாயால் சொல்லியிருக்காரு. அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் உங்களோட கமெண்ட்டையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிருங்க. நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.
Welcome, sir. Thank you, sir. How are you? Good. All well? Thank you. Thank you. ஹலோண்ணா. Hello. ஆமாண்ணா, எக்ஸைட்டட்ண்ணா. பயங்கர ஸ்கேல் நடக்குது. ஆல்மோஸ்ட் 80,000 பேரும் ஏதோ அந்த மாதிரி வராங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸைட்டட். Thank you.
அடுத்த படமும் விஜய் சார் கூட.
<laughs> இது ஒன் லாஸ்ட் டான்ஸ். Thank you.